Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் 23. யோகமும் வெங்காயமும். பாம்பு கடி நின்று சாமா குணமாக்கப்படுதல். வாந்தி பேதியின் காலரா கட்டளைகள் மீறப்பட்டன. குரு பக்திக்கு கடுமையான பரிசோதனை. முன்னுரை. உண்மையிலேயே இந்த ஜீவன் மனித ஆத்மா சத்துவம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களுக்கு அப்பாற் கடந்த நிலையில் இருக்கிறது. ஆனால் மனிதன் மாயையால் மறைக்கப்பட்டு தனது இயற்பண்பான சச்சிதானந்த பெருநிலையை மறந்து தானே செய்விப்பவனும் அனுபவிப்பவனும் என்று நினைத்து கொண்டு இவ்வாறாக முடிவற்ற இடர்பாடுகளினால் தன்னைத்தானே சிக்க வைத்துக் கொள்கிறான். விடுவித்துக் கொள்ளும் வழியை அவனுக்கு புலப்படவில்லை. குருவின் பாதங்களில் செலுத்தும் அன்பான பக்தி ஒன்றே ஒரே வழி. Sai பிரபு என்னும் மகத்தான விளையாட்டுக்காரர் அல்லது நடிகர் தம் அடியவர்களை மகிழ்வித்தார். அவர்களை தாமாகவே தமது பண்புருவமாக மாற்றம் செய்து கொண்டார். முன்னரே குறிப்பிடப்பட்ட காரணங்களால் சாய்பாபாவை நாம் ஒரு அவதாரமாகவே கருதுகிறோம். ஆனால் தான் கடவுளின் பணிவுள்ள ஒரு சேவகன் என்றே அவர் எப்போதும் கூறினார். அவர் தாம் ஒரு அவதாரமான போதும் கூட எங்கனம் திருப்தியான வகையில் மக்கள் நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் தாங்கள் தங்கள் பணித்துடை இடத்திற்கே வருணாசர்ம தர்மத்திற்கேற்ப கடமைகளை செய்ய வேண்டும் என்று வழி காண்பித்தார். அவர் ஒருபோதும் எந்த வகையிலும் மற்றவர்களை போட்டியிட்டு மேம்பட்டு முயற்சியை கொண்டதில்லை அல்லது தமக்காக ஏதேனும் செய்யும்படியோ அவர்களை கேட்டதில்லை. இவ்வுலகின் அசையும் அசையா பொருள்கள் யாவற்றினும் கடவுளை கண்ட அவருக்கு பணி உடைமையே மிகவும் பொருத்தமானதொன்றாகும். ஒருவரையும் அவர் புறக்கணித்ததில்லை அல்லது மதிக்காமல் இருந்ததில்லை. நாராயணனை, கடவுளை சர்வ ஜீவராசிகளிடம் கண்டார். நான் கடவுள் என்று ஒருபோதும் அவர் சொன்னது இல்லை. ஆனால் தான் ஒரு பணிவுள்ள சேவகன், எப்போதும் அவரை நினைவில் வைத்திருப்பதாகவும் கூறினார். அல்லாஹ் மாலிக், இறைவனே எஜமானன் என்றும் எப்போதும் உச்சரிப்பார். பல்வேறு வகையான முனிவர்களையெல்லாம் நமக்கு தெரியாது. எங்கனம் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எதை சாப்பிடுகிறார்கள் என்பதெல்லாம் நாம் அறியோம். அறியாமையுள்ள பிணிக்கப்பட்ட ஆன்மாக்களை விடுவிப்பதற்காகவே கடவுள் அருளால் அவர்கள் இவ்வுலகத்தில் தங்களை அவதரித்துக் கொள்கிறார்கள். நம் வினைகளின் சேமிப்பு ஏதேனும் நமது கணக்கில் இருக்குமானால் முனிவர்களின் கதைகள் அல்லது லீலைகளை கேட்பதற்கு நமக்கு ஒரு ஆர்வம் அல்லது சுவாரஸ்யம் ஏற்படுகிறது. அல்லாவிடில் கேட்பதற்கு ஆர்வம் எழாது. இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைகளுள் இப்போது திரும்புவோம். யோகமும் வெங்காயமும். நானா சாஹிப் சாந்தோர்களுடன் ஒரு முறை சீரடிக்கு ஒரு யோக பயிற்சியாளர், யோக சாதகர் வரும்படி நேரிட்டது. பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் உள்ளிட்ட எல்லா யோக புத்தகங்களையும் அவர் கற்றறிந்தார். எனினும் யோகத்தில் நடைமுறை அனுபவம் ஏதும் அவருக்கு இல்லை. தமது மனதை ஒருமுகப்படுத்திக்கவும் சமாதி நிலையை ஒரு சிறிது நேரம் கூட எய்தவும் அவரால் முடியவில்லை. saibaba தம்பால் மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் நீண்ட நேரம் சமாதி நிலையை எய்துவதற்கு அவர் தமக்கு வழிகாட்டுவார் என்றும் நினைத்தார். உள்ளத்தில் இக்குறிக்கோளுடன் அவர் ஷீரடிக்கு வந்தார். மசூதிக்கு அவர் சென்றபோது saibaba ரொட்டியை வெங்காயத்துடன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை கண்டார். இதை கண்ணுற்று அவருக்கு மனதில் ஒரு எண்ணம் எழுந்தது. மட்கி போன ரொட்டியுடன் பச்சை வெங்காயத்தை உண்டு கொண்டிருக்கும் இம்மனிதர் எங்கனம் எனது தொல்லைகளுக்கு விடை கண்டு எனக்கு உதவி செய்ய முடியும்?
saibaba அவரது உள்ளத்தை படித்தறிந்து நானா சாஹிப்பை நோக்கி கூறினார். ஓ நானா, வெங்காயத்தை ஜீரணிக்கும் ஆற்றல் உள்ளவன் மட்டுமே இதை உண்ண முடியும், உண்ண வேண்டும். மற்ற ஒருவரும் அங்கனம் செய்யக்கூடாது. இக்குறிப்பை கேட்ட யோகி ஆச்சரியத்தால் செயல் இழந்தார். பின்னர் பூரண சரணாகதியுடன் பாபாவின் பாதங்களில் அவர் விழுந்தார். தூய திறந்த உள்ளத்துடன் தனது தொல்லைகளை கேட்டு பாபாவிடமிருந்து அவர்களை விடையும் பெற்றார். இவ்வாறாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய பெற்று பாபாவின் உதி ஆசீர்வாதங்களுடன் அவர் ஷீரடிக்கு விட்டு சென்றார். அடுத்ததாக பாம்பு கடி நின்று சாமா குணமாகுதல். இக்கதையை தொடங்கும் முன்பாக ஹேமந்த் பந்த் ஜீவனை கிளிக்கு மிக நன்றாக ஒப்பிடலாம் என்றும், ஒன்று உடம்பினுள்ளும் மற்றொன்று கூண்டினுள்ளுமாக இரண்டுமே கட்டுடன் இருக்கின்றன என்றும், கட்டுண்டு கிடக்கும் அவைகளது தற்போதைய நிலையே அவைகளுக்கு ஏற்ற நன்மையானது என்றும் அவைகள் கருதுவதாகவும் கூறுகிறார். உதவியாளர் ஒருவர், அதாவது குரு வரும்போது கடவுளால் அவர்களின் கண்ணை திறந்து அவைகளின் கட்டுகளின்றி அவைகளை விடுவிக்கும் போது மட்டுமே அவைகளின் கண்கள் இன்னும் பெரியதுமாக சிறந்ததுமான வாழ்க்கைக்கு திறந்துவிடப்படுகிறது. இத்துடன் அவர்கள் முன்னைய வரையறையுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டால் அது சூனியமே ஆகும். கடந்த அத்தியாயத்தில் திரு மிரிகிரிக்கு நேரிட விருந்த பேராபத்தினை எங்கனம் பாபா எதிர்நோக்கியிருந்தார் என்பதையும் அதிலிருந்து எங்கனம் அவரை காப்பாற்றினார் என்பதையும் கண்டோம். இதைவிட சிறப்பான கதை ஒன்றினை இப்போது வாசகர்கள் கேட்பார்களாக. ஒருமுறை சாமாவையே நச்சு பாம்பு ஒன்று கடித்துவிட்டது. அவரது கையில் சுண்டு விரலில் கடிக்கப்பட்டு விஷம் உடம்பு முழுக்க பரவ தொடங்கியது. சாமாவும் தாம் விரைவில் இறந்து விடுவோம் என்று எண்ணும் அளவிற்கு வலியும் அவ்வளவு தீவிரமானதாக இருந்தது. அந்த மாதிரியான விஷக்கட்கள் எல்லாம் அடிக்கடி அனுப்பப்படும் விரோபா கடவுளிடம் அவரது நண்பர்களை அவரை எடுத்து செல்ல விரும்பினர். ஆனால் சாமா மசூதிக்கு தமது விரோபாவிடம் சாய்பாபாவிடம் ஓடி வந்தார். அவரை பார்த்ததும் பாபா திட்டவும் ஏசவும் தொடங்கினார். அவர் மூர்க்கமடைந்து, ஓ இழிந்த படூரியா பாப்பானே, மேலே ஏறாதே, அங்கனம் ஏறினாயே ஜாக்கிரதை. பின்னும் கர்ஜித்தார். போ அப்பாலே போ, கீழிறங்கு என்றார். இங்கனம் பாபா சீற்றத்தினால் சிவந்து இருப்பதை பார்த்து சாமா பெரிதும் குழப்பமடைந்து ஏமாற்றமடைந்தார். அவர் மசூதியை தமது வீடு என்றும் சாய்பாபாவே தமது ஒரே அடைக்கலம் என்றும் எண்ணியிருந்தார். ஆனால் இங்கனம் விரட்டப்பட்டால் அவர் எங்கே செல்வார்? உயிர் வாழ்வதின் நம்பிக்கை அனைத்தையும் அவர் இழந்து அமைதியாயிருந்தார். சிறிது நேரத்துக்கு பின் பாபா சாதாரணமாகவும் அமைதியாகவும் ஆனார். அப்போது சாமா மேலே சென்று அவர் அருகில் அமர்ந்தார். பின்னர் பாபா அவரிடம், பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே, கருணையுள்ள பக்கிரி உன்னை காப்பாற்றுவார். போய் வீட்டில் அமைதியாக அமர்ந்திரு, வெளியில் செல்லாதே, என்னை நம்பு, பயப்படாமல் இரு, கவலைப்படாதே என்று கூறினார். பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார். அதன் பின்னர் அவர் சாமா எதை விரும்புகிறாரோ அதை உண்ண வேண்டும் என்றும், வீட்டில் நடையுடையாக இருக்க வேண்டும் என்றும், ஆனால் படுத்து உறங்கவே கூடாது என்றும் குறிப்புகளுடன் தாத்தியா பாடிலையும் காகா சாஹிப் தீட்சிதையும் உடனே பாபா அனுப்பினார். இவ்வுரைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சிறிது நேரத்தில் சாமா குணப்படுத்தப்பட்டு விட்டார் என்றும் கூறவும் வேண்டுமா? இது சம்பந்தமாக நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான். பாபாவின் மொழிகள் போ அப்பாலே, ஓடு, கீழே இறங்கு என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் மேலே எழுந்து வாரியாக அது காணப்பட்டால் போல் சாமாவை நோக்கி கூறப்பட்டதல்ல. அவை சாமாவின் உடலில் புகுந்த இரத்த ஓட்டத்துடன் கலக்க வேண்டாம் என்று பாம்புக்கும் அதன் விஷத்துக்கும் இடப்பட்ட நேரடி கட்டளையாகும். மந்திர சாஸ்திரத்தில் நல்லறிவு திறமுடைய வீரர்களைப் போன்று எவ்வித மந்திர உச்சாரமிட்ட அரிசியையோ தண்ணீரையோ உபயோகிக்க வேண்டியதில்லை. அவர் தம் சொற்களை சாமாவின் உயிரை காப்பதில் மிகச்சிறந்த பயனுள்ளவையாய் இருந்தன. இக்கதையும் அதை போன்றவே ஆகும். கேட்கும் எவரேனும் சாய்பாபாவின் பாதங்களில் உறுதியான நம்பிக்கை அடைய பெறுவான். மாயை என்னும் பெருங்கடலை கடக்க பாபாவின் பாதங்களை எப்போதும் மனதில் நினைவில் வைத்திருப்பதே ஒரே வழியாகும். அடுத்ததாக காலரா வியாதி. ஒரு முறை ஷீரடியில் காலரா நச்சுத்தன்மை மிகுந்து தாண்டவமாடியது. ஊர்க்காரர்கள் மிகவும் பயந்து புறத்தேயுள்ள மக்கள் தொடர்பை எல்லாம் நிறுத்தி கொண்டனர். பஞ்சாயத்தார் கூடி தொத்து வியாதி தடுப்புக்கும் ஒழிப்பிற்கும் 2 கட்டளைகள் ஏற்படுத்தினர். முதலாவது, எவ்வித எரிபொருள் விறகு வண்டியும் கிராமத்திற்கு வர அனுமதிக்கக்கூடாது. இரண்டாவது, அங்கு ஒரு ஆடு கூட கொல்லப்படக்கூடாது. எவரேனும் இக்கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் கிராம பஞ்சாயத்துகளாலும் அதிகாரிகளாலும் அவர் அபராதம் விதிக்கப்படுவர். இவைகளெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று பாபா அறிந்தவராதலால் காலரா கட்டளைகளை அவர் சிறிதளவும் லட்சியம் செய்யவில்லை. இக்கட்டளைகள் அமுலில் இருக்கும்போது ஒரு எரிபொருள் வண்டி அங்கு வந்து கிராமத்துக்குள் நுழைய விரும்பியது. கிராமத்தில் எரிபொருள் பஞ்சம் இருந்தது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. என்றாலும் மக்கள் எரிபொருள் வண்டியை விரட்ட ஆரம்பித்தனர். பாபாவுக்கு இவைகளெல்லாம் தெரிய வந்தன. அவர் அவ்விடத்துக்கு சென்று வண்டிக்காரனை மசூதிக்கு ஓட்டி வரும்படி கூறினார். பாபாவின் செய்கையை எதிராக ஒருவருக்கும் குரல் எழுப்ப தைரியமில்லை. தமது துணிக்கு அவருக்கு எரிபொருள் தேவைப்பட்டது. எனவே அவர் அதை வாங்கினார். அக்னிஹோத்ரி தனது புனித நெருப்பை தன் வாழ்நாள் முழுவதும் எரியவிடுவது போன்றே பாபா தமது துணியை இரவும் பகலும் எரியவிட்டார். அதற்காக அவர் எப்போதும் எரிபொருளை சேமித்து வைத்திருந்தார். பாபாவின் வீடான மசூதி அனைவருக்கும் தடைக்கலற்றும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பூட்டோ சாவியோ கிடையாது. அங்கிருந்து சில ஏழை மக்கள் தங்கள் உபயோகத்திற்காக விறகை அப்புறப்படுத்தி சென்றனர். பாபா இதை கண்டு முணுமுணுக்கவில்லை. பிரபஞ்சம் அனைத்திலும் கடவுள் வியாபித்திருந்ததை அவர் கண்டார். எனவே எவருடனும் அவர் பகையோ கெட்ட எண்ணமோ கொண்டதில்லை. முழுவதுமாக துறந்தவராயினும் மக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் பொருட்டு அவர் இல்லத்தார் போன்று வாழ்ந்தார். அடுத்ததாக குரு பக்திக்கு கடுமையான சோதனை. இரண்டாவது காலரா கட்டளை பாபாவினால் எங்கனம் செயல்படுத்தப்பட்டது என்பதை தற்போது காண்போம். கட்டளை அமுலில் இருக்கையில் யாரோ ஒருவர் மசூதிக்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்தார். அது பலவீனமாயும் மூப்புடனும் இறக்க போகும் தருவாயிலும் இருந்தது. இத்தருணத்தில் மாலிகானை சேர்ந்த பக்கீர் பிரபு பீர் முகமது என்ற படே பாபா அருகில் இருந்தார். சாய்பாபா அவரை அதை ஒரே வெட்டில் வெட்டி பலியிட்டு சமர்ப்பிக்கும்படி கேட்டார். இந்த படே பாபா என்பவர் சாய்பாபாவின் மிகவும் மதிக்கப்பட்டவர். சாய்பாபாவின் வலது புறத்திலே அவர் எப்போதும் அமர்ந்திருந்தார். ஹுக்காவை அவர் முதலில் குடித்த பின்பு அது பாபாவுக்கு பிறருக்கும் அளிக்கப்படும். மத்தியான உணவு வேளையின் போது கறி வகைகள் எல்லாம் பரிமாறப்பட்டு பின்பு பாபா படே பாபாவை மரியாதையுடன் கூப்பிட்டு தமது இடப்பக்கத்தில் அமர்த்திய பின்பு எல்லோரும் உண்டனர். தட்சிணையாக சேகரிக்கப்பட்ட பணத்தில் பாபா அவருக்கு தினசரி 50 அளித்து வந்தார். அவர் போகும்போது பாபாவும் 100 அடி தூரம் வரை அவருடன் கூட செல்வார். பாபாவிடம் அருகிருந்த அவருக்கிருந்த அந்தஸ்து அத்தகையது. ஆட்டை வெட்டும்படி பாபா அவரிடம் கேட்டபோது அவர் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். எதற்கும் பயனின்றி அது ஏன் கொல்லப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார். பின்னர் பாபா சாமாவை அதனை கொல்லும்படி கேட்டுக்கொண்டார். ராதாகிருஷ்ணமாயிடம் சென்று கத்தி ஒன்றை அவரிடம் வாங்கி வந்து அதை பாபாவின் முன்னால் வைத்தார். கத்தி எதற்காக வாங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த ராதாகிருஷ்ணமாயி அதை திருப்பி எடுத்துக் கொண்டார். பின்னர் சாமா மற்றொரு கத்தியை பெறுவதற்காக சென்று உடனே திரும்பி வராமல் காகா சாஹிப் தீட்சிதரிடம் வாடாவிடம் தங்கிவிட்டார். அப்போது காகா சாஹிப் முன் பின் முறை வந்தது. அவர் நல்ல தங்கம் தான் என்பதில் ஐயமில்லை என்றாலும் பரீட்சிக்கப்பட வேண்டும். கத்தியை வாங்கி வந்து ஆட்டை கொல்லும்படி பாபா அவரை கேட்டார். அவர் சாடையின் வாடாவுக்கு சென்று ஒரு கத்தியுடன் திரும்பி வந்தார். பாபா ஏவியதும் கொல்லுவதற்கு தயாராக அவர் இருந்தார். தூய பிராமண குடும்பத்தில் பிறந்த அவருக்கு தமது வாழ்க்கையில் கொலையே பற்றி தெரியாது. ஹிம்சை செயலுக்கு முற்றும் அவர் எதிரான போதும் ஆட்டை கொல்வதற்கு தன்னைத்தான் தைரியப்படுத்திக் கொண்டார். முகமதியான படே பாபா அதை கொல்வதற்கு விருப்பமற்றவராய் இருப்பதாயும் இந்த தூய பிராமணர் இதை கொல்வதற்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருப்பதையும் கண்ட அனைவரும் அதிசயப்பட்டனர். தன் வேட்டியை இறுக்க கட்டிக்கொண்டு கையை கத்தியுடன் தூக்கி கொண்டு பாபாவின் முடிவான அனுமதி குறிப்புக்காக அவரை பார்த்தார். பாபா, எதை நினைத்து கொண்டு இருக்கிறாய்? வெட்டு என்றார். பின்னர் கைகள் வெட்டு அதற்கு தயாராக கீழே இறக்கப்படவிருந்த அதே தருணம் பாபா, நிறுத்து, நீ எவ்வளவு கொடுமையானவனாய் இருக்கிறாய், பிராமணனாய் இருந்த கொண்டு ஆட்டை கொல்கிறாய் என்றார். காகா சாஹிப் கீழ்ப்படிந்து கத்தியை கீழே வைத்துவிட்டு பாபாவிடம் கூறினார், அமிர்தத்தை ஒத்த தங்கள் சொல் எங்களுக்கு சட்டமாகும். எங்களுக்கு வேறு எவ்வித சட்டமும் தெரியாது. எப்போதும் தங்களே நினைவு கூறுகிறோம். தங்கள் ரூபத்தை தியானிக்கிறோம். இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம். கொல்வது சரியா தப்பா என்று எங்களுக்கு தெரியாது, அல்லது அதை நாங்கள் கருதுவதில்லை. பொருட்களுக்கான காரணத்தையே ஆராயவோ விவாதிக்கவோ நாங்கள் விரும்புவதில்லை. ஆனால் குருவின் கட்டளைகளுக்கு ஹயப்புறப்படுத்தி ஒழுங்கான பணிவிடக்க பண்புடன் நடத்தலே எங்களது கடமையும் தர்மமும் ஆகும். பின்னர் பாபா காகா சாஹிப்பிடம் தாமே பலியிடுவதையும் வெட்டும் வேலையையும் செய்து விடுவதாக கூறினார். பக்கீர்கள் அமரும் தகியாவில் என்னும் இடத்தில் ஆட்டை வெட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டது. பின்னர் ஆடு அவ்விடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வழியிலேயே இறந்துவிட்டது. ஹேமத் பந்த் அடியவர்களை பாகுபடுத்து இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஹேமத் பந்த் அடியவர்களை பாகுபடுத்தி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். மூன்று விதமானவர்கள் இருப்பதாக அவர் கூறுகிறார். முதலாவது முதல் தரம் அல்லது சிறந்தது, இரண்டாவது இரண்டாம் தரம் நடுவானது, மூன்றாவது மூன்றாவது தரம் அல்லது சாதாரணமானது. முதல் தரமானவர்கள் குரு என்ன விரும்புகிறார் என்பதை ஊகி திறந்து அதை உடனே நிறைவேற்றி அவர்களிடமிருந்து உத்தரவு வரும் வரை காத்திராமல் அவர்களுக்கு சேவை செய்கிறார்கள். இரண்டாம் தரமானவர்கள் தங்கள் குருவின் கட்டளையை அட்சர சுத்தமாக சிறிதும் தாமதமின்றி கீழ்ப்படுகிறார்கள். மூன்றாம் தரமானவர் குருவின் கட்டளை நிறைவேற்றுதலை ஒத்தி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு படியிலும் தவறு செய்து கொண்டும் இருக்கிறார்கள். அறிவு கூர்மையை பின்னணியாக கொண்ட உறுதியான நம்பிக்கையை சீடர்கள் பெற்றிருக்க வேண்டும். பொறுமையும் இவைகளுடன் சேருமானால் ஆன்மீக லட்சியம் தொலைவில் இல்லை. மூச்சு கட்டுப்பாடு, உள்மூச்சு வெளிமூச்சு அல்லது ஹேடயோகம் அல்லது பிற கடின பயிற்சிகள் தேவையே இல்லை. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள குணாதிசயங்களை அடியவர்கள் பெறுவார்களே ஆனால் இன்னும் அதிகமான செயல் திட்டங்களும் அவர்கள் தயாராகின்றார்கள். பின்னர் குருமார்கள் தோன்றி ஆன்மீக பாதையில் முழு நிறைவுக்கு அவர்கள் வழிநடத்துகிறார்கள். அடுத்த அத்தியாயத்தில் நாம் பாபாவின் விறுவிறுப்பான நகைச்சுவையும் தமாஷையும் காண்போம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.